அதாவது எல்லா குருநாள் அன்னைக்கும் எதுனா ஒரு அருளுரையை செய்வது வழக்கம். குருநாள் உரையை சொல்ல போறேன் சுருக்கமாக தான். குருவை பற்றி நிற்பது எவ்வாறு அப்படின்னு ஒரு கேள்வி. குருவை பற்றி நிற்பது எவ்வாறு? இதை எதுல இருந்து வந்தது அப்படின்னா, அரிதரிது மெய்குருவென கேட்பது அரிது, மெய்குரு என கேட்டாலும் காண்பது அரிது, மெய்குருவை கண்டாலும் உணர்வதரிது, மெய்குருவென உணர்ந்தாலும் அடைவதரிது, மெய்குருவை அடைந்தாலும் பற்றுவது அரிதினும் அரிதாமே ஒரு சித்தர் பாடல் இருக்கு. அந்த பாடல்ல தான் இதை கேட்டிருக்காங்க. அதாவது அரிதினும் அரிதுன்னு சொல்றாங்களே, அதனால அது வந்து அப்படி அரிதா இருந்தாலும் கூட பற்றி இருக்கணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க அரிதுன்னு சொன்னது என்னன்னா, அது கடுமையை சொல்லல, ரொம்ப கஷ்டம் அப்படின்றது சொல்லல, கஷ்டத்தை சொல்லல. அரிது என்பது ரொம்ப சொற்பமான கொஞ்சம் அப்படின்னு சொல்றது. அடுத்தது மெய்குருவனை கேட்பது அரிது என்றால் இந்த மெய்குரு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு கேட்பதே அரிதானது. இதுக்கு முன்னாடி நீங்க இங்க வரதுக்கு முன்னாடி நீங்க கேட்டிருக்கீங்களா? இல்ல. யாரையாவது கேட்டு பாருங்க, அப்படியா மெய்குரு, அப்ப பொய் குருன்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு கேட்பாங்களே தவிர மெய்குருன்னு யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனால்தான் கொஞ்சம் பேர் தான் கேள்விப்படுவாங்க. அந்த அரிது அரிது என்றால் இங்கு அந்த அளவை காண்பிக்கிறது, மிக சிறிய அளவு. மெய்குருவனை கேட்டாலும் காண்பதரிது. நீ அப்படி கேட்டா கூட அவர் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது, அந்த உணர்வு வருவது அதை விட அரிது. அப்படி ஒரு 1000 பேர் கேள்விப்பட்டா கூட அதை வந்து ஒரு 100 பேராவது தான் அதை பார்க்கணும்னு நினைப்பாங்க. மெய்குருவை கண்டாலும் உணர்வது அரிது. அப்படி பார்த்துட்டா கூட அவர் அது இவர் மெய்குரு தான் அப்படின்னு என்ன இருக்கு? சர்டிபிகேட் எதுனா வச்சிருக்காரா மெய்குரு அப்படின்ட்டு? இல்லை இல்லையா? அதனால மெய்குருன்றது எப்படி உணர்றது? அதனால சாதாரணமா அந்த குருமார்கள் என்பவர்கள் பூரா காவி அணிந்து சிலவங்க ஜடா முடியெல்லாம் வச்சு எல்லாம் இருப்பாங்க. அந்த கமர்ஷியல்ல சில குருவங்க இருக்காங்க, ஒன்றும் சொல்லிக் கொடுக்காமையே அந்த மாதிரி அந்த கடவுளின் அவதாரம் எல்லாம் சொல்றவங்க இருக்காங்க.
கடவுள் அப்படியெல்லாம் அவதாரம் எடுத்து வரமாட்டார். சரி, அது போட்டோம். அப்படி மெய்குருவை கண்டாலும் உணர்வதரிது. இவர் மெய்குரு தான் அப்படின்னு எப்படி உணர முடியும்? அவருடைய உபதேசங்களிலிருந்தும் அந்த உபதேசங்களால் நீ அடைந்த பயன்களிலிருந்து தான் உணர முடியும். அவரை பார்த்தா தெரியாது. ஏன்னா மெய்குரு என்பவர் எப்போதுமே சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை தான் வாழ வேண்டும் என்பதுதான் விதி. சரி, அப்படி மெய்குருவனை உணர்ந்தாலும் அடைவது அரிது. அப்படிங்கிறத உணர்ந்துட்ட ஒரு மெய்குரு தான் அப்படின்னு அவரை அடைவது அரிது. குருவாக நீ அடையணும் இல்லையா? அப்படி குருவாக அடைந்து அவர் உபதேசங்கள்லாம் கேட்க தொடங்கினா கூட பற்றுவது அரிதினும் அரிதாமே. அவர் பற்றி நிற்கணும் இல்லையா சீடனாக, அது எல்லாற்றை விட அரிது. இந்த 1000 பேர் முதல்ல வந்ததுல இதுல ஒரு 2-3 பேர் இருக்கலாம். அதான் அந்த அரிதை தான் சொன்னாங்க. கொஞ்சம் பேர், சிறிய அளவு தான். இல்ல ரொம்ப கஷ்டம்னு சொல்லல, அது ரொம்ப கஷ்டமானதுன்னு சொல்லல, ஆனா அப்படிதான் எடுத்துட்டு இருக்காங்க. அதனால இந்த சித்தர் பாடலில் மெய்குருவை பற்றுவது அரிதினும் அரிதாமே என்ற வாசகத்தில் விளக்கத்தை கேட்டிருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். குருவை பற்றி நிற்பதற்கு அப்படி அதை எப்படி என்று ஏற்கனவே சொன்னதான் இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிடுவோம். குருவை பற்றி நிற்பதற்கு ஆதாரம் என்ன? குருவை பற்றி நிற்க வேண்டும் என்றால் குரு பக்தி இருக்க வேண்டும் இல்லையா? குரு பக்தி இருந்தால்தான் குருவை பற்றி நிற்க முடியும். குரு பக்திக்கு ஆதாரம் எது? குருமந்திரம். குருமந்திரத்திற்கு ஆதாரம் எது? சக்தி மண்டலம். அதனால குருவை பற்றி நிற்பதற்கு ஆதாரம் குரு பக்தி, குரு பக்திக்கு ஆதாரம் குருமந்திரம், குருமந்திரத்துக்கு ஆதாரம் குருவின் சக்தி மண்டலம். சரி, வேறு என்னென்ன தேவைகள் அந்த மாதிரி குருவை பற்றி நிற்பதற்கு என்றால் ஏற்கனவே சொன்னதுதான், இன்னொரு தரம் சொல்றேன். 21 நாளைக்கு ஒரு முறையாவது குருவின் சக்தி மண்டலத்திற்குள் வந்து குருவின் உபதேசங்களை பயபக்தியுடன் கேட்க வேண்டும். 21 நாளைக்கு ஒரு முறையாவது.
ஏன் தினமும் வரக்கூடாதா? அது அது வசதி இருக்கிறவங்க பண்ண முடியும், வரலாம். ஆனா குறைஞ்சபட்சத்தை சொல்றேன் நான். ஏன்னா அந்த குருவின் சக்தி மண்டலத்திலிருந்து நீ வெளியேறும் போது அதனுடைய அந்த அது உனக்கு அருளக்கூடிய சக்தியானது தேஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஒரு 21 நாள்ல கம்ப்ளீட்டா தேஞ்சு போயிடும். அதால திரும்பி நீ வரணும். இப்போ வந்து சாப்பிட்ற எவ்வளவு நேரம் தாங்கும்? அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஜீரணம் ஆனதுக்கப்புறம் திரும்பி பசிக்குது இல்லையா? திரும்பி சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால அந்த மாதிரி இது கலிகாலத்துல அந்த மாதிரி தேயக்கூடியது. அது தேயாமல் பார்த்துக் கொள்வதற்கு குறைந்தபட்சம் 21 நாளைக்கு ஒரு முறையாவது நீ வந்து குருவுடைய சக்தி மண்டலத்துக்குள் வர வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கப்புறம் இந்த ஆத்ம யோகத்துக்கு குருநாதர் என்ன அனுஷ்டானங்களை சொல்லியிருக்காரோ அந்த அனுஷ்டானங்களை நீ கடைபிடிக்கணும் இல்லையா? உண்ணாவிரதம் அது இதுன்ற நிறைய சொல்லியிருக்காரு. அந்த அனுஷ்டானங்களை நீ கடைபிடிக்கணும். தான தர்மங்களை செய்யணும். இதெல்லாம் குரு எதிர்பார்ப்பது. தீய குணங்கள் மனதில் நுழையாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது, குருவை அடைந்தாலேயே நம்மை விட்டு இந்த தீய குணங்கள்லாம் போக ஆரம்பிச்சிடும். திரும்பி வந்துடக்கூடாது. திரும்பி அப்படி திரும்பி வராம அதாவது குருவை பற்றி நிற்க வேண்டும் என்றால் அந்த மாதிரி தீய குணங்கள் உனக்குள்ள வரக்கூடாது. குருவின் உபதேசங்களிலிருந்து வழுவாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர் என்ன உபதேசம் பண்ணியிருக்காரோ அதன்படி நடக்கணும், அதுல இருந்து வழுவக்கூடாது. இன்னொன்று, இது இப்ப கலிகாலமா இருக்கிறதால சொல்ல வேண்டியிருக்கு. குருவை பழித்தவனோடும் பழிக்கிறது, குருவை பழித்தவனோடும் குரு துரோகம் செய்தவனோடும் உறவு வைத்து கொண்டவனாக இருக்கக்கூடாது. அவனோட எந்த விதமான உறவு வச்சிருந்திருந்தேன்னா அது வந்து குருவை பற்றி நிற்பதாக ஆகாது. அப்பவே உங்களுக்கு வந்து அது துண்டித்து போகும். ஜீவ சகோதரர்கள் உறவை வளர்த்து கொண்டவனாக இருக்க வேண்டும். ஜீவ சகோதரர்களுடைய உறவை அவன் வளர்த்து கொண்டவனாக இருக்க வேண்டும், வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். தான் மெய்குருவை குறித்த இந்த பாடலில் அரிது என்பதன் பொருள் கஷ்டமானது அல்லது கடுமையானது என்பது அல்ல. அரிது என்பதன் பொருள் குறைந்த எண்ணிக்கை உள்ள மக்களை குறிக்கிறது. ஆகையால் மெய்குருவை பற்றி நிற்பது நடைமுறையில் எல்லோராலும் செயல்படுத்தக்கூடிய செயலாகும்.
ஆசைகள்.